துருக்குட்டி வந்து கிருஷ்ணரா வலிக்கிட்டு இருக்கிறார்.
நம்மளோட குட்டி கண்ணனை இந்த மாதிரி ரெடியாக்கியாச்சு.
லைட்டா கையால
கண்ணா கண்ணாடி பொருளே.
மெயினாக கொழுக்கட்டை.
அம்மாக்கு என்ன எடுத்து தர போறீங்க?
சரி.
மாதிரி.
அப்பா மாதிரி புத்திசாலியா வர போறான் பிள்ளை.
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு வந்து இந்த உலகத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு துருக்குட்டிக்கு வந்து நாங்க பல்லு கொழுக்கட்டை கொட்ட போறோம். துருக்குட்டி வந்து கிருஷ்ணரா வலிக்கிட்டு இருக்கிறார். நாங்க வந்து விஜயதசமி பூஜைக்கு வலிக்கிட்ட மாதிரியே இருக்கிறோம். அவருக்கு மட்டும்தான் வந்து ட்ரெஸ் மாத்தி இருக்கிறோம். ஸோ அவரே உங்களுக்கு காட்டுறோம் எப்படி வெளிக்கிட்டு இருக்கிறார், அவர் வெளிக்கிறதுக்கு அவருக்கு என்னெல்லாம் சொல்லி வெளிக்கிட்டுனாங்கன்னு சொல்லி இந்த வீடியோல காட்டுறோம்.
ஃபைனலி நம்மளோட குட்டி கண்ணனை இந்த மாதிரி ரெடியாக்கியாச்சு. இந்த மாதிரி துருக்குட்டியை வெளிக்கெடுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோமோன்னு நினச்சிட்டு இருந்தோம். Thank God துருக்குட்டி வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணினார், எல்லாத்துக்குமே விட்டு தந்தார். பாருங்கோ, துருக்குட்டி வந்து எங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக பேசாமல் இருக்கிறாருண்டு. ஆனால் இவருக்கு பொட்டு வைக்கிறப்போ மட்டும்தான் கொஞ்சம் நாங்கள் கஷ்டப்பட்டோம். அது என்ன மாதிரி கஷ்டப்பட்டோம், எப்படி அவரை சமாதானப்படுத்தி பொட்டு வச்சோம்னு சொல்லி வர்ற கிளிப்பில் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ, எடுத்துக்கொண்டு ஓடியா.
நான் பயப்படுறது கடைசியாக கட்டுவோம்.
ஆ,
ஆ விட்டுட்டு இருக்குது உள்ள.
கடைசியாக கட்டுவோம்.
கடைசியாக கட்டுவோம் என்ன? திரு இந்தாங்கோ சொல்லிக் கொடுங்க. திரு இந்தாங்கோ புல்லாங்குழல்.
லைட்டா கையால
ஆ,
துருக்குட்டிக்கு நாங்க எங்கட கிருஷ்ணா ரெடி.
மடிச்சு விடுவோம்.
வேண்டாம் வேண்டாம்.
என் கண்ணா கண்ணாடி பொருளேனடா
நனைய நீங்கள் தயாரா?
பொருளேனடா.
ஏன் இதயம் அந்த நேரம் அந்த நேரம் கண் பார்க்கலாகி போன நேரம் ஏதோ ஆச்சு. வா தேடி வந்தாச்சு அப்பாவின் தெட்டி எல்லாம் காற்றோடு போயே போச்சு. ம், ஒசானா என் வாசல் தாண்டி போச்சே. ஒசானா வேறொன்று.
துருக்குட்டி கடிச்சு கடிச்சு சாப்பிடக்கூடாது. துருக்குட்டி இல்ல சொல்றேன் உண்மைதான்.
இல்ல அப்படி இல்லை, ஈயம் போடும் டக்குன்னு.
நான் கூட தாங்க.
இந்தாங்க, டக்குன்னு கேட்ச் பண்ணுங்க, டக்குன்னு கேட்ச் பண்ணுங்க.
துருக்குட்டிக்கு ஒரு வழியாக ஃபோனை காட்டி படுக்க வச்சு ஒரு மாதிரி பொட்டு வச்சு ஆளை வெளிக்கிடுத்தியாச்சு. இது வந்து துருக்குட்டின்ற டெக்கரேஷன். பல்லு கொழுக்கட்டை கொட்டுறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி தான் டெக்கரேஷன் பண்ணினாங்க.
ஆ தூரம் எங்க?
ஆனா பின் பேக்ரவுண்ட் நல்லா தான் கிடக்கு என்ன?
லைட் காண லைட்டிங் காண.
ம் ஓ
வீடியோ. ம்
சும்மா சிரிப்பான் நான் முந்தி.
தோடும் கலட்டி போட்டான் புறங்க வாரம்.
முந்தி சும்மா சிரிக்கிறோம் தானே இப்போ.
தோடும் கழட்டிட்டேன்,
ஆ
சும்மா சிரிக்கிறோம் தானே.
தோடும் கழட்டிட்டேன்.
முந்தி டாக்டர் கிட்ட சிரிப்பு பண்ணி இப்ப தோடு கழட்டி போட்டான்.
தூரம் லைட்டுக்கு தான் இது பார்க்க.
லைட்டர் இல்லையே.
லைட்டர் இங்கே வச்சுட்டு
ஆ.
ஆ துரிக்கா.
என்ன நீ நெருப்படி குளத்தை வைக்கிற?
தூரி தூரி பின்னால வாங்கோ.
துரி அஞ்சல வாங்க
தூரி
சரி, நீ அப்பா பதிலா
துரிக்கா வலிக்கிறாங்க.
தூரி ஊதி விட்டா.
அடுத்தாக்கு வேற.
தூரி ஊதாத, ஊதாத.
நான் உதக்கூடாது குட்டி.
சூர்யா
சூர்யா ஊதக்கூடாது.
அப்புச்சா அப்புச்சாண்ட அப்புச்சாண்ட
சூர்யா விடக்கூடாது. ஆனா உங்களை அப்பச்சாமி வந்து குளி இதாண்டு கண்ணை பிச்சிரும். இஞ்சல் வாங்க குட்டி.
ஓகே.
தம்பி.
நம்மளும்
ஆ,
ஆ.
போவேனே.
துரிக்கா திருட கூட இல்லை.
நீ எனக்கு பூசு.
ஓ.
ஆ.
ம்.
அங்க வைக்காதீங்க, நடுவில் வைங்க.
ம்
அது சும்மா போட்டோ
ம் ஓகே.
நான் எப்படி வைக்கிறேன் பாருங்க ஸ்டைல்ல.
உங்களை வைக்கவே இல்லை, நீங்களும் வைக்கணும்.
நான் வைக்கவே இல்லை. நல்லதுக்கு காலம் இல்லை.
இப்போ வந்து துருவ் குட்டிக்கு எல்லாம் ஃபோட்டோ ஷூட்டு முடிஞ்சு இனிதான் வந்து கொழுக்கட்டை கொட்ட போகிறோம். இந்த கொழுக்கட்டை தட்டத்தில் பார்த்தீங்களன்னு சொல்லிச்சுன்னா என்னென்ன இருக்குன்னு, அவருக்கு புத்தகம், கொப்பி, பேனையல், பென்சில், அப்புறம் வந்து டொஃபி, அவருக்கு விளையாடுற காருகள், அப்புறம் மாதுளம்பழம், காசு, நகை, மெயினாக கொழுக்கட்டை எல்லாமே வச்சிருக்கிறோம்.
தருவீங்களா?
உங்களுக்கு பொம்மை மட்டும் இல்லை,
அரவிந்த் வாங்க.
அப்படி இல்லைங்க.
பொம்மை வேணுமே, பொம்மை வேணுமே.
அவனை ரக்கி அவனை ரக்கி விடு பிறவா
தெரியுதா?
ஓ
ரக்கி விட பூனா போட்டு சேர்ந்துக்கிட்டார்.
ஆ அப்ப இந்தாங்க, அங்க இருந்தாங்க
அரவிந்த்
ஓகே, தெரியுதா?
உங்க விஜய் மாமா பொம்பம் போட்டு போறாரு.
வாங்க. அரவிந்த்
ஆடா ஓகேயா?
ஆ
ஓ ஓ
வீடியோ ஓகே.
நான் அக்கா
சரி.
வா,
ஆ
புரியுங்க.
இப்படி கொஞ்சம் கிட்ட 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 ஏதாவது சொல்லணுமா? இல்லை தானே?
கொட்டப்பறியா?
ஓ
நவீன் போட்டோ எடுங்க.
ஓகே.
ஓகே, போட்டுறேண்ணா.
ம் ம் போட்டுங்க. துருக்குட்டி அம்மாக்கு என்ன எடுத்து தர போறீங்க?
சூர்யா பொறுங்க, போடக்கூடாது. சூர்யா பொறுங்க, தம்பி இருக்கணும், தம்பி இருக்கணும்.
துருக்குட்டி அம்மாக்கு என்ன எடுத்து தர போறீங்க?
சூர்யா ஒன்றும் செய்யாங்க. சூர்யா
துருக்குட்டி அம்மாக்கு என்ன எடுத்து தர போறீங்க?
டேய், ஒன்றும் போடாத, ஒன்றும் போடக்கூடாது.
இல்ல இல்ல எடுத்து.
நீங்கள் நீங்கள் தொடக்கூடாது, அப்படிதான் அவன் போயிருக்க.
தொடாத, போடாத, தொடாத.
துருக்குட்டி
ஓ பொம்மை
ஏய்
வா, பிராவோ, அம்மாக்கு தாங்க.
அரவிந்த் நாக்கு பொம்மை கொடுக்கல.
அது என்ன எடுத்துட்டார் பொம்மை முதல்ல.
ஓகே துருக்குட்டி என்ன எடுத்து
அது என்ன ஆல்ரெடி எடுத்துட்டேன்.
என்ன என்னொன்று எடுங்க, என்னொன்று எடுங்க, என்னொன்று எடுங்க.
தாங்க, என்ன எடுத்து தாங்க அப்பாக்கு எடுத்து தாங்க தம்பி, தம்பி எடுத்து தாங்க.
இன்னொருக்கா கொட்டணும் போல திருப்பியா?
பொம்மை தான் மூன்று தரம்.
இல்ல இல்ல
திருப்பி கொட்டணும் இல்லை?
இல்லை இல்லை
ஏ தூரிகா தள்ளுங்க,
ஏய் சூம் பண்ணி எடுக்கிற அவன் எடுத்த சூம்
கட்டிக்காரனா
ஜூம் பண்ணி எடுங்க.
பண்ணி எடு.
ஏ என்னண்டு
ஏய் நான் எழுதி விடுங்க, எழுதி விடுங்க, எழுதி விடுங்க, எழுதி விடுங்க.
தூரிகா தள்ளுங்க, லைட் வரட்டும். தூரிகா தள்ளுங்க.
சூர்யா இங்கே
துரிகா துரிகா இங்க வாங்க வாங்க வாங்க.
என்னொன்னு எடுத்து தாங்க. காசு எடுப்பா, காசு காசு காசு.
காசு அப்பாவுக்கு காசு எடுத்துக்கிடுங்க.
அடே பேனெல்லாம் எடுக்கிறேன். காசு காசு தம்பி காசு.
இங்க காசு எடுத்துட்டாங்க அத்தைக்கு. அத்தை காசு.
என்னண்டு செயின் காசு
எழுதி விடுங்க.
தம்பி வேற
சரி, மூன்று தரம் எடுத்தாச்சு போங்க.
ஆ எழுதியாச்சு.
சரி.
பேனையும் பென்சிலும் தான்.
ஓகே, இன்னைக்கு வந்து துருக்குட்டிக்கு அஹ், கொழுக்கட்டை கொட்டினாங்க. அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு புக் எடுத்தவர், அப்புறம் வந்து பென்சில் பேனை எடுத்தவர், அஹ், அப்புறம் கொழுக்கட்டை சாப்பிட கொடுத்தனாங்க. அந்த மாதிரி
அப்பா மாதிரி புத்திசாலியா வர போறான் பிள்ளை.
தூரிகா குட்டியும் எங்களுக்கு மூணு தடவை பென்சில் தான் எடுத்தது. என்ன தூரிகா, இவ்வளோதான் இன்றைக்கு வந்து எங்களோட விலாக். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்
பாய் பாய்
பாய் காட்டுங்க எல்லாரும். பாய்.
பாய்.